சொல்லும்படியாய் தேவன் தந்த கிருபைக்காய் நான் தேவனுக்கு துதி செலுத்துகிறேன். உங்கள் யாவருக்கும் இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசுவின் நாமத்தினால என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓகே, நம்ம வசனத்துக்குள்ள போனோம். அது ரொம்ப அவசியமான காரியம். ஏசாயா 66ஆம் அதிகாரம் முதல் 2 வசனத்துல, ஏசாயா 66 முதல் 2 வசனம் சொல்லுகிறது, வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதபடி, நீங்க எனக்கு எப்படி ஒரு ஆலயத்தை கட்டுவீங்க? நான் இதெல்லாம் என் கரத்தினாலே படைத்த போதிலும், அடுத்த வசனம் சொல்லுவார், ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனை தான் நான் நோக்கி பார்ப்பேன். ஆவியில நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனை தான் நோக்கி பார்ப்பேன். இது நீங்க பிரசங்கிமார் பேசுகிற வசனம் கிடையாது. பல வேளை கர்த்தர் என்னோடு பேசுறாங்கன்னு நீங்க சொல்றதெல்லாம் என்ன சொல்வீங்க தெரியுமா? ஏதோ பாஸ்டர்மார் பேசின வசனத்தை தான் கர்த்தர் என்னோடு பேசுறாருன்னு இந்த நாட்கள்ல சொல்லிடுறாங்க. 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 3-4 வசனத்துல இச்சைக்கேற்ற போதகர்கள் நிறைய இருப்பாங்க, சத்தியத்தை விட்டு விலகி கட்டுக்கதை பேசுவாங்க. இந்த சத்தத்தை தான் ஜனங்கள் நிறைய கேட்டு கர்த்தர் என்னோடு பேசினார், கர்த்தர் என்னோடு பேசுறாருன்னு சொல்லிக்கிறாங்க. பேசட்டும், வேண்டான்னு சொல்லல. ஆனா இங்க பேசுற சத்தம் எது தெரியுமா? அது லூக்கா 21:33 ஆண்டவர் சொல்லுவார், வானம் பூமி ஒளிஞ்சு போயிரும், நாம் பேசின வசனம் ஒளிஞ்சு போகாதுன்னு சொன்னார்ல. அந்த சத்தம், அந்த சத்தம் யோவான் 15:25 சொல்லுவார், மரித்தோர் தேவனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும், அது இப்பமே வந்திருக்கிறார்னு சொன்னார்ல. அந்த சத்தம் என்னை தள்ளி என் வார்த்தைகளை நியாயம் தீர்க்கிறது ஒன்று இருக்கிறது, நான் சொன்ன வசனமே அவனை நியாய தீர்ப்பின் நாளிலே நியாயம் தீர்க்கும்னு சொன்னார்ல. அந்த சத்தம் கேட்டு பழகிருக்கீங்களா? அந்த சத்தம் யூடியூப்ல பல சேனல்ஸ்ல எல்லாம் நிறைய சத்தங்கள் கேட்டு ஜனங்கள் ரொம்ப ஆர்ப்பரிக்கிறதெல்லாம் நான் பார்க்கிறேன். ஆண்டவர் பேசின சத்தம் 2000 ஆண்டுகளை கடந்து நம் கரங்களிலே இருந்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஓசியா 8ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் ஆண்டவர் சொன்னார், என் வேதத்தின் மகத்துவங்களை நான் அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அது அந்நிய காரியமாக எண்ணினார்கள் சொன்னார்ல. அந்த சத்தம் புரியும் நினைக்கிறேன். ஏன் இப்படி ஆவியானவர் பேசுறார் தெரியுமா? நிறைய சத்தத்தை ஜனங்கள் கேட்கறதுல சந்தோஷப்படுறாங்க. ஆனா 2000 ஆண்டுகளை கடந்து ஆண்டவர் எழுதி கொடுத்தார்ல, மலிவு பதிப்பா கையில வச்சிருக்கிறீங்கல்ல, இந்த சத்தத்துக்கு யாரும் செவி கொடுக்கிறது கிடையாது. சொல்றது புரியும் நினைக்கிறேன்.
உங்களை நியாயம் தீர்க்க போறது உங்க பிரசங்கிமார்க்க சத்தம் கிடையாது. இயேசு சொன்னார், என் வசனம் தான் நியாயம் தீர்க்கும்னா இந்த சத்தத்துக்கு நீங்க எவ்வளவு செவி கொடுக்கிறீர்கள்ங்கிறது நீங்க மனசுல வைக்கணும். சரிதானுங்களா? இல்லைன்னா நீங்க நிறைய சத்தம் கேட்டீங்கல்ல, இது கர்த்தர் பேசுறாருன்னு வச்சீங்கல்ல, அத்தனையும் வேஸ்ட் ஆயிரும், அத்தனையும் வேஸ்ட் ஆயிரும். ஓகே, ஏன்னா இந்த நாட்களுடைய சிச்சுவேஷன் அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்பிளைன்டா சொல்ல வேண்டியிருக்கு. ஆதியாகமத்துல தேவனாகிய கர்த்தர் ஆதாம் ஏவாள்கிட்ட சொன்னார், இந்த கனியை நீ சாப்பிட, நான் சொல்லும் போது சாப்பிடு, அது இன்னொரு டிரான்ஸ்லேட்டரேஷன். அந்த சத்தத்தை ஏதோ கொஞ்ச நாள் கேட்டிருப்பாங்க நினைக்கிறேன். இப்ப வேற ஒருத்தன் வந்தோம், பிசாசு வந்தோம், உலகம் அனைத்தை மோசம் போகிற பிசாசு வந்தோம். இவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? எல்லாத்தையும் படைச்சு ஆசீர்வதிச்சு அரவணைச்சு வச்சிருக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை மறந்துட்டு அட்ரஸ் இல்லாத ஒருத்தன் வந்தான் இல்ல, அட்ரஸ் இல்லாத ஒருத்தன் வந்தான் இல்ல, அவன் சத்தத்தை கேட்டதுனாலதான் இவ்வளவு சாபமும் இவ்வளவு துன்பத்திலையும் நாம சிக்கி இருக்கிறோம்ங்கிறது நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். தேவனுடைய சத்தத்தை விட்டு பிசாசின் சத்தத்துக்கு செவி கொடுத்ததுனாலதான் இந்த பயங்கரமான ஆபத்து வந்துடுச்சு. அப்புறம் எல்லாரும் போயிட்டாங்க, கர்த்தரை விட்டு போயிட்டாங்க. தான் மனுஷனை உண்டு பண்ணினதற்காக மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லி ஆதியாகமம் 6:5 சொல்லுது. ஒரு பயலும் இல்லை. இப்ப வருதா இருக்கிறான் நோவா. நோவா கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அவன் தேவனோடு சஞ்சரிக்கிறதா இருந்ததுனால அந்த பேதுரு சொல்லுவா, அந்த நோவா நீதியை பிரசங்கம் பண்ணினா யாருமே அந்த சத்தத்தை கேட்கலங்க. யாருமே நோவா பேசின தேவ சத்தத்தை கேட்கல. ஏன்னா ஒருத்தன் கிடந்து ஒரு கிழவன் புலம்புறான், கடல் இல்லாத இடத்துல கப்பலை கட்டுறவன் புலம்புறான்னு நினைச்சு யாரும் கேட்கல. விளைவு என்ன தெரியுமா? ஒரு நாள் வந்தது, எல்லா நோவா குடும்பத்தையும் எல்லாம் அந்த அந்த பேழையில ஏற்றி கர்த்தர் கதவை அடைச்சிட்டார். ஓகே, இப்ப அடைச்சது யாரு? கர்த்தர் அடைச்சிட்டார். விளைவு, அந்த சத்தம் கேட்காத அத்தனை பேரும் அழிஞ்சு போனாங்க. ஓகே, தேவ சத்தத்தினுடைய அதிகாரத்தை நீங்க கொஞ்சம் புரியணுங்கிறதுக்காக ஒரு அறிமுகம். ஆதாம் ஏவாள் தேவ சத்தம் கேட்கல, சாபம் வந்துட்டு. நோவாவின் மூலம் பேசின தேவ சத்தத்தை கேட்காத அந்த ஜனங்கள் வெள்ளத்துல அழிக்கப்பட்டான். தொடர்ந்து கர்த்தர் பேசினார். அப்புறம் மோசேயின் மூலம் இஸ்ரவேல் ஜனங்களை அழைச்சி அவர் சொன்னார், என் சத்தத்துக்கு கவனமா செவி கொடுத்தோம். நீங்கள் உபாகமம் 28ஆம் அதிகாரம் அந்த 11 முதல் 2 வசனத்துல வந்தோம், என் சத்தத்துக்கு கவனமா நீ செவி கொடுத்தா நான் உன்னை சிறப்பா வைப்பேன், என் சொந்த ஜனமா வைப்பேன்லாம் நல்லா சொல்லி நிறைய ஆசீர்வாதம் சொல்லி பார்த்தாருங்க. அது அவங்களுக்கு பிடிக்கல, அவருடைய சத்தம் கேட்கல.
கண்ணுக்குட்டியை உண்டு பண்ணி கர்த்தரை எரிச்சல் ஊட்டுனாங்க. 10 தரம் பரீட்சை பார்த்தாங்க. எத்தனை தடவை? கர்த்தருடைய சத்தத்தை கேட்காம 10 தரம் பரீட்சை பார்த்ததுனால வனாந்தரத்திலே அழிச்சு போட்டார். அப்புறம் அவங்க பிள்ளைகள் கானானுக்குள்ள போனா அவங்க அதை விட கேடு. கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க மாட்டாங்க, தீர்க்கதரிசிகளுக்கு செவி கொடுக்க மாட்டாங்க, தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க. விளைவு, எருசலேமை உடைச்சி எல்லாரையும் துரத்தி எல்லாம் டெர்மினேட் பண்ணிட்டார். அண்ட் ஃபைனலி தீர்க்கதரிசிகள் மூலம் எபிரேயர் 1:1 பூர்வ காலங்களில் பங்கு பங்காய் வகை வகையாய் தீர்க்கதரிசிகள் மூலம் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றி கொண்டு வந்த தேவன் தம்முடைய குமாரன் மூலம் ஸ்ட்ரைட்டா நேரடியா பேசினார். அவர் சொன்னார், யோவான் 18:36-37, சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க அதுக்கு வந்தேன், அதுக்கு தான் உலகத்துல வந்தேன். சத்தியமாய சத்தம் கேட்பான். நான் நேரா வந்து பேசியும் அவங்களுக்கு புரியலன்னா கஷ்டம்தான். சொன்னார் ஒரு சந்தர்ப்பத்துல, எருசலேமே எருசலேமே, கோழி தன் குஞ்சுகளை சேர்க்கிற மாதிரி எத்தனை தடம் உன்னை சேர்க்கிற மனசா இருந்து, என் சத்தம் கேட்க உனக்கு விருப்பம் இல்லை, என் சத்தம் கேட்க உனக்கு விருப்பம் இல்லை. அழிவு வரும், ஒரு கல்லின் மேல கல் இல்லாம இடிக்கப்படும் நாட்கள் வரும். இயேசுவை சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க. கிபி 70 தீர்த்தராயன் படையோட வந்து இப்ப ஒரு வெளியே உள்ள ஒரு துண்டு சவர் இருக்கு, அழுகச்சவர், இன்னும் நடக்கல. ப்ராப்ளம் 2000 கடந்து போயாச்சு. ஆண்டவருடைய சத்தத்தை அன்றைக்கு இஸ்ரவேலர்கள் அவங்க அங்கு நியாயப்பிரமாண காலத்துல அசட்டை பண்ணாங்க. அப்புறம் ஆண்டவர் வந்து பேசின அசட்டை பண்ணாங்க. அதன் பிறகுதான் நாமெல்லாம் அவருடைய சத்தத்தை கேட்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். நல்ல கவனிக்கணும், ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க அழைக்கப்பட்டிருக்கிறோங்கிறது நீங்க முதலாவது ரொம்ப மனசுல வைக்கணும். இந்த ஆண்டவருடைய சத்தத்தை விட்டுட்டு நீங்க இஸ்ரவேலர்களை மாறி வேற வழிகள்ல போனீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய டேஞ்சர் வரும். ஏன்னு சொல்றேன், அவர் சொல்றாரு வெளிப்படுத்தல் 3:5, 3:5, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவருடைய நாமத்தை கிறுக்கி போடாம என் பிதா முன்பாகவும் பரிசுத்த தூதர் முன்பாகவும் அறிக்கை பண்ணுவேன். யார் தெரியுமா? நான் கிடையாது, பாஸ்டர்மார் கிடையாது, ஸ்தாபன தலைவர் கிடையாது. இந்த சத்தம் பேசிட்டே இருந்தார்ல, இந்த சத்தம் பேசிட்டா இருந்தார்ல, என் சத்தம் ஒளிஞ்சு போகுதுன்னு பேசினார்ல, என் சத்தம் தான் உன்னை நியாயம் தீர்க்கும்னு சொன்னார்ல, அந்த சத்தம் உன்னை நியாயம் தீர்க்கும். அதே 2 கொரிந்தியர் 5:10 அவரு பவுல் சொல்லுவார், மாம்சத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது கிறிஸ்துவ நியாயாசனத்துக்கு முன்னா நிக்கணும், மறந்துடப்படாது. அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 40 3:42, 43 வந்தா இயேசு தேவனால் நியமிக்கப்பட்ட நியாயாதிபதி என்று பிரசங்கிக்க அவர் எங்களுக்கு கட்டளையிட்டார் என்று சொல்லுவார். வெளிப்படுத்தல் 22:12 இயேசு சொல்வார், இதோ சீக்கிரமா வர்றேன், அவன் அவன் கிரியைக்கு தக்கதாய் நான் அளிக்கிற பலன் என்னோட கூட வர்றதுன்னு சொல்றார். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இயேசுநாதருடைய சத்தம் எவ்வளவு இம்பார்ட்டன்ட், மற்றதெல்லாம் பரம்போக்கு. அப்படிதான் நான் சொல்லணும். அவருடைய சத்தத்துக்கு உட்பட்டிருந்தா ஓகே. இப்ப பரம்போக்கு சத்தம் தானே நிறைய கேட்கிறோம்ல. மறந்துடாத, ஏமாந்துராத. அகெயின் ஒன்ஸ் மோர் சொல்றேன், முன்னால ஒரு விஷயம் வருது. அது வந்து லூக்கா 16ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, ரெண்டு மனுஷர்கள் உலகத்துல வாழ்ந்தாங்கல்ல, ஒருவன் ஐஸ்வர்யவான், இன்னொரு லாசர். ஐஸ்வர்யவான் எப்படி வாழ்ந்திருக்கான்னு அங்க போட்டிருக்க, அனுதினம் சம்பிரமமாய் லக்ஸூரியஸ்லி லிவிங் இல்லையா, சுகபோகம். நான் நினைக்கிறேன் உபாகம 28ஆம் அதிகாரத்துல முதல் 14 வசனத்துல இருக்குல்ல ஆசீர்வாதம், இதெல்லாம் அவங்ககிட்ட இருக்கு. கர்த்தர் ஒருத்தன்ட்ட பிரியமா இருந்தா இதெல்லாம் கொடுப்பார், இது அவன் நம்பிக்கை. அதனால கர்த்தர் கூட இருக்கிறார் நம்ம நினைச்சுக்கிறான். வேற நியாயப்பிரமாண நீதி செஞ்சானா நமக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தா அந்த பிரச்சனை அவனுக்கு வந்திருக்காது. இப்போ தெருவில் ஒருத்தன் கேட்கிறான், பிச்சைக்காரன் லாசரு. அந்த 14க்கு பிறகு, அது உபாகமம் 28:14க்கு பிறகு சாபம் சொல்லி இருக்குங்க. இதெல்லாம் அந்த லாசருக்கு வாழ்க்கையில இருக்கு. அப்ப அவன் பாவி, இவன் பரிசுத்தவான், அப்படித்தானே அன்னைக்குள்ள கான்செப்ட். ரெண்டு பேரும் கண்ணை மூடுனாங்க, தெரியும்ல உங்களுக்கு. கண்ணை மூடின போது காட்சி தலைகளா மாறிட்டு. அகைன் நல்லா கவனிங்க, நீங்க உலகத்துல இன்னைக்கு இருக்கிற நினைவு சூழ்நிலை, உங்க கனவு கற்பனை எல்லாம் கண்ணை மூடுனா கலைஞ்சு போயிரும், தலைகீழா மாறிடுவீங்க, தலைகீழா மாறிடுவாங்க. அகைன் சொல்றேன், that means ரோமர் 12:2 சொல்லுது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஏற்ற வேஷம் தெரியாமல் தேவனுக்கு பிரியமும் நன்மையும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதுசாகி மறுரூபமாகி இடணும். Because இந்த உலகம் பிசாசின் ஆளுகையில கிடக்கு. இங்க நடக்கிறலாம் சாத்தா சித்தம் நடக்குது. இங்க உள்ள life system, customs and behaviours எல்லாமே சாத்தானுக்குள்ள இருக்கு. எபேசியர் 4:17 சொல்லுகிறது, மற்ற புறஜாதியார் தங்கள் வீணான சிந்தையில் நடக்கிறது போல நீ நடந்துடாத. இது கண்ணை மூடுனா கலைஞ்சு போன அவனுக்கு தெரியாது, நமக்கு தெரியணும். ஓகே, கோணல் மாறுபாடும் உள்ள சந்ததி நடுவுல நீ குற்றமற்றவர்களும் மாசற்ற பிள்ளைகளா நடந்துக்க. Because கண்ணை மூடுனா இந்த கள்ள கனவெல்லாம் முடிஞ்சிடும். இங்க வந்து அடக்காராதனை எல்லாம் ரொம்ப சாட்சியெல்லாம் சொல்லிடுவாங்க. அது கண்ணை மூடின பிறகு எடுபடாதுங்க. அங்க இயேசுநாதர் சொல்ற சாட்சி சொன்னல, வெளிப்படுத்தல் 3:5, அதுதான் எடுபடும். ஆகையினால இந்த வார்த்தை பேசின இயேசுவுக்கு முன்பு நீங்க எப்படி இருக்கிறீங்கிறத இந்த நாட்கள்ல தெளிவு அடைந்து உறுதிப்படுத்திக்கணும். ஓகே ஓகே, நாங்கெல்லாம் போயிடுவோம், எங்களுக்கு மலர் வளைய மாலை போட்டு வச்சிருவீங்கல்ல, நடக்காது, எங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. அவருக்கு முன்னால நிக்கணும். நான் சொல்லட்டும், ஸ்தேவான கல்லறைறாங்க.
கல்லறையும் போது ஒரு சம்பவம் இருக்கு. முன்னால வரதை பேசுற வசனத்தை நேரம் வரும். ஏன்னா பாஸ்டருக்கு நேரம் கொடுக்கணும், அடுத்ததான் கண்டினியூஷன். ஓகே, ஒரு சின்ன ஸ்தேவான கல்லறைகிறாங்க. எல்லாரும் கல்லறையும் போது அவன் சொல்றான், அதோ வானம் திறந்திருக்கு, தேவ மகிமை பார்க்கிறேன், வலது பக்கத்துல இயேசு நிற்கிறதை காண்கிறேன். புரியுதா உனக்கு? அவன் கண்ணை மூடின போது இயேசுவை பார்க்கிறான். நீ கண்ணை மூடும் போது யார பாப்ப? யார பாப்ப? ஆமா பாஸ்டர், இது ஒரு கேள்விதான் இல்ல, இது ஒரு நல்ல கேள்விதான் இல்ல. அது நான் இயேசுவை பார்ப்பேன், இயேசுவை பார்ப்பேன். உலகத்துல நடந்த போது நீ இயேசுவின் வார்த்தையில நடந்தது கிடையாது. இயேசுவின் வாழ்க்கைக்கும் உனக்கு சம்பந்தம் கிடையாது. யோவான் 13:15 சொல்லுது, அவர் நான் உங்களுக்கு செய்த போல செய்யும்படி உங்களுக்கு மாதிரியே வச்சு போனேன். 1 பேதுரு 2:21 சொல்லுது, அவருடைய அடிச்சுவடுகளில் நடந்து வரும்படி மாதிரியை வச்சுட்டு போனார். 1 யோவான் 2:6 சொல்லுகிறது, அவருக்குள் நிலைச்சிருக்கிறேன்னு சொல்றவன் அவன் நடந்தபடியே நடக்கணும். நீ உலகத்தார போல நடந்துட்டு ஆண்டவரை பரியாசம் பண்ணிக்கிட்டு கண்ணை மூடுனா இயேசுவை பாப்பியோ அப்படி நினைச்சிருக்குதியா நீ? ஆமா, இப்ப கிறிஸ்டியானிசம் அப்படிதான் போகுது. இயேசுநாதரை ரொம்ப ஆராதிச்சுட்டா அவர் கண்ணு முன்னால வந்து நிப்பார் சொன்னார் அவரு. நான் சொல்றேன், மத்தேயு 28 கடைசி 2 வசனத்தில் சொன்னார், புறப்பட்டு போய் சகல ஜாதியை என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? Come on, tell me. சீசராக்கணுமா பக்தராக்கணுமா? கிளம்பிட்டல. சீசராக்கிறேன்னா அவருடைய அடிச்சோட்டுல நடக்கிறதுங்க. யோவான் 10:27, 28 என் ஆடு என் சத்தம் கேட்கணும், என் பின்னால வரணும். அவங்கள தான் எனக்கு தெரியும், அவங்கள கையில வச்சிருக்கேன், அவங்களுக்கு தான் நித்திய ஜீவன் கொடுப்பேன். புரிஞ்சுதுங்களா? சீசத்துவங்கிறத இப்ப சபைக்கு தெரியாது. இப்ப ரெண்டாவது பேச வேண்டிய இருக்கு. சீசராகுதல் தெரியாது. எப்படி கண்ணை மூடின பிறகு இயேசுவை பாப்பா நீ? ஆண்டவருடைய வார்த்தை உனக்குள்ள இல்லையாம்மா, ஆண்டவருடைய வாழ்க்கை மாதிரி உனக்குள்ள இல்லையாம்மா. நீ யூடியூப் பிரசங்கியால் தான் ஃபாலோ பண்ற, அவனை தான் பார்க்கணும். நீ செத்தா அவன் வருவான், வரணும். வருவானா எனக்கு தெரியாது, அவன் வரணும். இயேசுநாதர் வர மாட்டார் உன்னை தேடி, உன்னை இடத்துக்கு தேடி வர போறார். நீர் அவர் சொல்லுதான் கேட்க மாட்டார். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, எனக்கு ஷார்ப்பா பேசணும், பாஸ்டருக்கு சமயத்தை கொடுத்துக்கணும். ஓகே, ஏன்னா இந்த நாட்களை பார்க்கிற ஆண்டவர் எங்களுக்குள்ள பேசுற வேகத்தை பார்த்தா ஏப்பா அது உங்களுக்கு முன்ன எப்படி வைக்கிறதுன்னு நாங்க பல வேளை அதை ஷேப் மாத்தணும். இதை இப்படியே போட்டா இது உடஞ்சு போயிருமே, நொறுங்கி போயிருமே. அதை கொஞ்சம் சீனி எல்லாம் போட்டு கொஞ்சம் பழம் எல்லாம் குழைச்சி பணியாரமா சுட்டு எனக்கு தரணும், இல்லைன்னா ஓடி போயிருவான். அவர் பேசுற வேகத்தை பேசுனா நீ ஓடி போயிருவாங்க. அங்க படுற பாடு உங்களுக்கு இல்லையா தெரியும். பரவாயில்ல, அவர் கேட்பாரு, ஓ பாலிஷ் போட்டுக்கு வந்தியோ, ஒண்ணு நீ புரியணும். நாங்கெல்லாம் பரலோக அரசாங்கத்துக்கு வேலை, நான் my self I am speaking, மற்றவங்களை சேர்க்கல, தப்பு. நான் பரலோக அரசாங்கத்தின் வேலைக்காரன், அந்த கௌரவத்தோடு தான் உங்ககிட்ட நான் பேசணும். நான் உன் வீட்டு வேலைக்காரன் நீ நினைச்சிடப்படான். பலருக்கும் ஊழியக்காரன், நான் வீட்டு வேலைக்காரன் தப்பா நினைப்பேன்.
எங்களுக்கு ஒரு டிக்னிட்டி இருக்கு, ஒரு ராயல்டி இருக்கும். அந்த அதிகாரத்துல பேசுவோம். எஸ், I know. எங்களுக்கு என்ன வேலை தந்திருக்காருன்னு தெரியும். அவர் கேட்பார், இல்லை இப்ப ஆலிஸ் படகு பனியா, சோப்பு படகு பனியா, என் பேரை கெடுத்து போட்டியடா, என் பேரை கெடுத்து போட்டியடா. ஒரு மரியாதை வேண்டாம். உலகத்துல உள்ள ஒரு கட்சியில இருக்க மாட்டான், ஒரு லெட்டர் பேட் எழுதி வச்சிருக்கிறவனே என்னெல்லாம் கொடி கட்டி பந்தா காட்டுறான். நீ பரலோக தேவனுடைய ஊழியக்காரன், இப்படியாடா ஆகி போனேடா. கேட்பாருங்க, கேட்பாரு. என்ன நினைக்கிறீங்க நீங்க? எஸ், எங்களுக்கு அப்படி ஒரு டியூட்டி இருக்கு, ராயல்ட்டி இருக்கு, அந்த லெவல்ல பேசணும். நீங்களும் கொஞ்சம் பயபக்தியோட, எஸ் அவங்க வசனம் தான் பேசுறாங்க, எங்களை ஃபாலோ பண்ண பேசல, நாங்களும் நியாய தீர்ப்பில் வரிசையில நிக்க வேண்டி வந்துடக்கூடாது பாருங்க. அதான் அந்த பிரச்சனை. அப்ப இயேசுவின் வார்த்தை எகைன் சொல்றேன், ஆண்டவருடைய வார்த்தைப்படி உன் வாழ்க்கை இருக்கான்னு பாத்துக்க. நாங்க நடத்துற அடக்க ஆராதனையில நீ சொர்க்கத்துக்கு போக முடியாது. நெவர், மறந்துடாத. இது அது சாவுன்னா என்ன, ஜனங்களுக்கு ஒரு சின்ன அறிவு உண்டாகும். தயவு செய்து மறந்துரு உன் வாழ். எஸ், ஃப்ரெண்ட்ல ஒரு விஷயம் வருது. எனக்கு ஒரு பெரியம்மா இருந்தாங்க. அவங்க அந்த காலத்துல சிஎஸ்ஐ சர்ச்சில் ரொம்ப நாட்டேர் இல்லைன்னா அவங்க தாங்க பிரசங்கப்படுவாங்க, பிரசங்கம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு ஒரு வியாதி வந்துட்டுது. வியாதி இல்லை, அவங்க அந்த சுகர், அவங்களுக்கு அந்த ஓல்டேஜ் ஓகே வந்துச்சு. படுக்கையில் இருக்கிறாங்க. எனக்கு ஆள் சொல்லி விட்டாங்க, அவனை ஒரே சொல்லுங்க கொஞ்சம் பேசணும். அப்போ நான் போனேன். பக்கத்தில் படுத்திருக்காங்க. நான் பக்கத்தில் ஒரு சின்ன சேர் கிடந்து உட்காருன்னு சொன்னாங்க. நான் அப்போ தான் ஊழியத்துக்கு வந்தால் புதுசு. அவங்க சொன்ன சொல்லட்டா, டேய் நான் ஆண்டவர் ஆண் பரலோகத்துக்கு போயிருவேன்னு தான் நல்லா நினைச்சிக்கிட்டே இருந்தேன். சண்டே கிளாஸ் செக்ரட்டரி, நாட்டேர் இல்லை, அவர் இல்லை, என்ன பிரசங்கம் பண்ண பிரசங்கியாரு, இந்த ஸ்தானம் எல்லாம் இருக்கு, ஊர்லேயே ரொம்ப பக்தின்னு நினைச்சவங்க என்கிட்ட சொன்ன வார்த்தையை நான் சொல்லணும். இப்ப பிசாசு சொல்றான், நீ பரலோகத்துக்கு போக மாட்டாய், நீ நரகத்துக்கு தான் போவாயின்னு சாவர வேலை இந்த வயசுல சொல்றான்ப்பா, பயமா இருக்குன்னு தான் உன்னை கூப்பிட்டேன். இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? நானும் ஸ்தம்பிச்சு நிக்கிறேன். நான் என்ன செய்யணும்? நான் என்ன இயேசுநாதரா? நான் என்ன தெய்வமா? எனக்கு ஒன்றும் தெரியல. அவங்க ரொம்ப சீனியர் சொன்னாங்க, சில பாவங்கள்லாம் அறிக்கை பண்ணாங்க. எல்லாம் பொதுவாக ஜெபம் பண்ணிட்டு வந்துட்டேன். ஹல்லேலூயா. காலையெல்லாம் முடிஞ்சு போச்சு, கடந்து போயிட்டாங்க. மனசுல வச்சுக்க, ஆண்டவருடைய வார்த்தை உனக்குள்ள இருக்கான்னு நீ பார்க்கணும். நீ எங்க வேணாலும் போ, உன் கையில இது வச்சிருக்கல, 2 3 ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் அதுல இரு. அந்த ஆவியானவரால் நடத்தப்படுற அனுபவத்துல இல்லைன்னா நீ ஒரு நாள் சங்கடப்பட வேண்டியிருக்கும். ஏன் நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களில் நிலைச்சிருந்தா நீங்க கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அந்த ஊழியங்கள்லாம் நடக்குது, ரொம்ப சந்தோஷமான காரியம். ஒண்ணு புரியணும், எகெயின் ஒண்ணு வருது. இப்ப சபையெல்லாம் குருசடியா மாறிட்டு, என்னதே நான் முடிக்கணும். சபையெல்லாம் என்னதா மாறிட்டு? குருசடி. குருசடின்னா தெரியுமா? ஒரு சிலுவை மேல அதுல சிலையெல்லாம் வச்சுட்டு அதை சுத்தி உட்கார்ந்து பாட்டு பாடுறாங்க, ஊதுபத்தி பொழுக்கிறாங்க. எதுக்கு தெரியுமா? புதுமை நடக்கிறதுக்கு. புதுமை. இயேசுநாதர் ஆராதிச்சா என்ன நடக்கும்? புதுமை நடக்கும், அற்புதம் நடக்குங்கிறது தான் குருசடி. அந்த குருசடி தான் இப்ப பெந்தெகோஸ்தே குருசடி.
இங்கே புதுமை நடக்கும். இயேசு ஆராதிச்சா புதுமை நடக்கும். கூடாரம் ஆயிடுச்சு, கோபுரம் ஆயிடுச்சு, சபையெல்லாம் போயிடுச்சு. ஓகே ஓகே, இதா ஓகே, நடக்கணும் நடக்கணும். எப்ப இயேசுவின் வார்த்தையில் நடக்க போறீங்க? எப்ப அவருக்கு மாதிரி வரப்போகுது? எப்ப அவருக்கு சாயல் உங்களுக்குள்ள வரப்போகுது? கேட்கட்டாம். 2 கொரிந்தியர் 3:18, நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிற போல கண்டு ஆவியா இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே, அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபம் அடைகிறோம்னு சொல்லி பிரசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல அது இருக்கு. Now is happening. Yes, இப்ப நடக்கணும் தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்குள்ள ஒரு மறுரூபம் நடக்கணும் தெரியுமா? 2 கொரிந்தியர் 4:16, ஆனபடினால நாங்கள் சோர்ந்து போறதில்லை. புறம்பான மனுஷன் அழிந்து உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் என்னது புதிது ஆக்கப்படுகிறது. எபேசியர் 3:16, அவருடைய ஆவியினாலே உள்ளான மனுஷன் வல்லமையாய் பலப்படணும். 35 வரியம் நீ மறுரூபமாகவே இல்லை. எப்படி இருக்குது என் பிரதர்? அப்படியே இருக்கேன் பாஸ்டர். எப்படி இருக்கு? அப்படியே இருக்கு. 30 வரியமா அப்படியே இருக்கு. 50 வரியமா உனக்குள்ள ஒரு மறுரூபம் வரையில. இன்னைக்கு இயேசுநாதர் வரவழ பிலிப்பியர் 3:21, ஒரு அவருடைய வல்லமையான சக்தியிலும் ஒரு இமை பொழுதிலே மறுரூபமாக்கப்படுவோம். எப்படி நடக்கும் சொல்லு? எப்படி நடக்கும் நீ சொல்லு. உனக்கு உங்க மனசாட்சிக்கு பேசுங்க. நீங்க 30 வருஷம் நான் மறுரூபமானா உள்ளான மனுஷன் புதுப்பிக்கப்பட்டதும் பிதாவின் சித்தத்துக்கு ஏற்ப அறிவில வளர்ந்தனோ இல்ல பூலோக வேஷத்திலேயே நடக்கணும். ஆகாயத்து அதிகார பிரபுவின் ஆவிக்கேற்ப நடக்கிறான் இல்ல, அது மாதிரி நடக்குது. நீ பாத்துக்க, செத்து போனா நஷ்டமாயிரும். போற நெகேமியா பிரசங்கி கண்டுக்காம போயிட்டான்னு சொல்லாதனால, இங்க வந்து போனா பேசாம போயிட்டான் நீ சொல்லிடப்படாத பத்தியா, எங்களுக்கு தெரியும் இதெல்லாம் வாடி போயிரும். எகைன் ஒன்ஸ் மோர் ஒண்ணு வருது. ஏய், யாக்கோபு 4:14, யாக்கோபு 4:14, நாளை நடப்பது, நாளை நடப்பது உங்களுக்கு தெரியாது. தேவனுக்கு சித்தமானா நாளைக்கு உயிரோடு இருந்தா அதை செய்யணும்ல இல்லையோ? நீ பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் கேட்பாய். கிளவி ஆனாலும் சாவ மாட்டேன். அதான அர்த்தம். இயேசுநாதருக்கு 33.5 பிள்ளை இல்லை, பிள்ளைக்கு பிள்ளை இல்லை, வேற ஒருத்தன் பலரும் பல பேர் போய் இருக்காம சேவானுக்கு அதை சொன்னேனே. டேய், அதெல்லாம் வச்சா பார்க்கல. அப்போஸ்தலர்கள் ஆதி திருச்சபைக்கு சொன்ன செய்தி என்னது? நாளைக்கு இருப்போம் நமக்கு தெரியாது, அப்போஸ்தலனுக்கே தெரியாது. பின்ன உனக்கு எப்படி தெரியும்? அவன் இப்படி சொல்றான், ரெடியாயிரு, இன்று எனப்படும் அளவும் அப்படி சொல்லியிருக்கோம். நாள்தோறும் பொத்தி சொல்ல கடவா. உணர்வு இருக்கா அவனுக்கு? நான் உன்னோட முடிக்கிறேன், அப்புறம் பார்க்கலாம். ஒன் மோர், ஒன் மோர். என்ன தெரியுமா? இன்னைக்கு ராத்திரி தூங்க போனா அல்லது ராத்திரிக்குள்ள வாழ்க்கை முடிஞ்சா முடியுதுன்னு வச்சுக்க, வச்சுக்க, செத்து போவேனே வச்சுக்க. ஆமா செத்து போவேன், அது ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கனவெல்லாம் கிடையாதுங்க. அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு, கனவு காணுங்கள். இது மாதிரி எத்தனை கள்ள கனவு எல்லாம் காணாம போயிருக்கு தெரியுமா? ஒண்ணு புரிஞ்சுக்க, இந்த ராத்திரிக்குள்ள நான் செத்து போனா நான் எங்கே போவேன்? எனக்கு தேவன் கொடுக்கிற மதிப்பு என்ன, மரியாதை என்ன, கௌரவம் என்ன, நான் என்ன ஆவிக்குரிய நிலையில இருக்கு? நீ இயேசு பணம் தந்தார், கார் தந்தார், கல்யாணம் தந்தார், நீ சொல்லுவாய். ஒண்ணு புரிய, நான் முடிக்கணும், அதான் வந்துருது. மத்தேயு 7:21, பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தம் செய்யாம என்ன ஆராதிச்சாச்சு, கர்த்தர்னு சொல்லியாச்சு, அற்புதம் செஞ்சாச்சு, பேய விரட்டியாச்சு, கேன்சர் மாறியாச்சு, டேய், எல்லாம் மாறினாலும் நீ பரலோகத்துக்கு போக முடியாது. நான் முடிக்கணும், நல்லா கவனிச்சுக்க. பரலோகத்துக்கு போறது பரலோக பிதாக்கு சித்தம் செஞ்சவன் தான் போக முடியும். தேவ சாயல் அடைஞ்சவன் தான் போக முடியும். கிறிஸ்துவின் சிந்தையில வாழ்ந்தவன் தான் போக முடியும். நீ வாங்குற அற்புதத்தை போட்டுட்டு அவர் அங்க போவா, ஆண்டவரே நீ சுகம் தந்தீர்லையா? தந்தேன், செத்து தானே வந்திருக்கா நீ. உனக்கு கார் தந்தேன், காரை போட்டுட்டு தானடா வந்தா இங்க. வீடு தந்தேன், போட்டுட்டு தானே வந்த. நல்ல மனசுல வை, இது ஒண்ணும் உன் கூட வராது. நமக்கு கூட ஆத்மாவில ஒரு மறுரூபம் வந்து பாத்தியா, கிறிஸ்துவின் சிந்தையில வந்து பாத்தியா, கிறிஸ்துவின் சாயல்ல வந்து பாத்தியா, மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாச்சு பாத்தியா? அது எத்தனை டிகிரின்னு நீ பாத்துக்கணும், அது நீ பாத்துக்கணும். அப்புறம் எங்களை குறை சொல்லாது, அதுதான் உனக்கு கூட வரும். ஆகவே இந்த செஷனை முடிக்கணும். அவர் பேசின சத்தம், என் வசனத்துக்கு நடுங்குகிறவனை தான் நான் நோக்கி பார்ப்பேன். எல்லாம் கணக்கு வச்சிருப்பேன்டா, வாங்க எல்லாம் தீக்கலான்னு ஆண்டவர் காத்திருக்கார். ஆனா நமக்கு கிருபையின் காலத்தை தந்து, எச்சரிக்கும் வார்த்தைகளை தந்து, நம்ம மனம் திரும்ப குணப்பட, ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க, தேவ சித்தம் செய்ய, இப்படி மணிக்கணக்கா பிரசங்கம் கேட்க எத்தனையோ இடத்துல இதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்லை, நமக்கு நிறைய இருக்கு இல்லையா? பிரியாணியும் அரைச்சியும் முட்டையும் தின்னுக்கிட்டு தாராள ஃபேன் காத்துல இருக்க முடியுது. நமக்கு நடக்க முடியலன்னா எவன் நடப்பான்? இனி நீ மனசுல கேட்கணும். ஆகவே இந்த நாட்களிலே உங்களோடு பேசுகிற தேவ சத்தத்துக்கு பூரணமாய் கீழ்ப்படிந்து தேவ சித்தம் செய்து தேவ மகிமை அடைந்து தேவராஜ்யத்துக்கு வந்து சேர்வியலா? சேர்வியலா? பாக்கியவான்கள். கர்த்தர் இந்த வார்த்தையினால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
மூன்று அல்லேலூயா.